வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கடவுளைக் காணலாம். கடவுள் யார் என அறியும் ஆர்வம் கொண்டு கருத்துடனே ஆராயும் அன்பர் கேளாய். கடவுள் ஒன்றே பூரணமாம், உவமை இல்லை. கடவுள் என்பதற்கு நம் அருட்தந்தை அளிக்கும் விளக்கத்தினை பார்ப்போமா? வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒருமுறை பெரியார் பிறந்த ஈரோட்டில் கடவுளை காணலாம் என்ற தலைப்பில் உரையாற்ற இருந்தார். அப்போது திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த ஒரு அன்பர் மகரிஷியிடம் வந்தார். ஐயா, இது பெரியார் பிறந்த மண். இங்கு இத்தனை ஆண்டு காலமாக கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சொல்லி எங்களையெல்லாம் பக்குவப்படுத்திவிட்டு போயிருக்கின்றார். பெரியார் கருத்தை போன்றே தங்கள் கருத்தும் இருக்கும் என்று கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஆனால் இதே இடத்தில் வந்து கடவுளை காணலாம் என்று பேசி எங்களை குழப்புகிறீர்களே என்றார். அதற்கு மகரிஷி அவர்கள், அன்பரே, அவர் சொல்லியதைத்தான் நான் சொல்கிறேன். எல்லையற்ற இறைநிலையை எல்லை கட்டி ஒரு இடத்தில் ஒரு உருவத்தில் கடவுள் இருக்கிறார் என்பதை அவர் எதிர்த்தார். அதனால் பெருகும் ஊழலை, அறியாமையை, வியாபாரத்தை தான் அவர் எதிர்த்தார். மனிதனை மதி என்றார். நானும் அதைத்தான் சொல்கிறேன். இறையாற்றல், static state, unified force, the source of all the forces, எங்கும் நிறைந்த பரம்பொருள். இறையாற்றல் தான் அணு முதல் அண்டமாகி ஓர் அறிவு முதல் ஆறறிவாக பரிணமித்து மனிதனாகவும் வந்துள்ளது. அவனுள் இறையாற்றலே அறிவாகவும் இருக்கிறது. இதை யோக பயிற்சியின் மூலம், அதாவது மெடிடேஷன் மூலமும் தத்துவ விளக்கங்களையும் கொண்டு சிந்தித்து அறியச் சொல்கிறேன் நான். கல்லும் முள்ளுமாக உள்ள களர் நிலத்தை பண்படுத்துவது போல மக்கள் மனதை பண்படுத்தி சீர் செய்யும் வேலையை தந்தை பெரியார் அவர்கள் செய்தார்கள். அதில் சிந்தனை என்ற விதையை விதைத்து கொண்டு வருகிறேன். இதில் வேறுபாடு ஒன்றும் இல்லை என்றார் நம் அருட்தந்தை. கட உள் என்ற இரு சொல். கட உள் என்று சொல்லிவிட்டான் கருவறிந்தோன், கருத்தறியான் ஊன்றி இதை காணவில்லை. கட உள் என்ற ஆகினையின் குறிப்பை மாற்றி கண்டறிந்த நிலைக்கே அப்பெயரை கொண்டான். கட உள் என்ற இரு சொல்லை ஒன்றாய் கூட்டி கடவுள் என்றே சொல்லி சொல்லி வழக்கமாச்சு. கட உள் என்று மனிதன் ஓர் குறிப்பு தந்தான். கடவுள் எங்கே என்று பலர் தேடுகின்றார். அருட்தந்தை அவர்களின் இக்கவியை ஆழ்ந்து நோக்குவோமா? தவத்தில் மன அலைச்சூழலை குறைத்து கடந்து உள் சென்றால் கடவுள் என்ற மறைபொருளை நாம் உணர்ந்து கொள்ளலாம். வாழ்.